அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். யார் எந்தெந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறோம் கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தஞ்சிலேருந்து பத்து பேர் ஆகிட்டீங்க, வெரி குட். மறுபடியும் மூணு பேர் போயிடுச்சு, ஏழு பேர் தான். பரவாயில்ல. வீடியோ ரெண்டு பேர் பார்த்தாலும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. அப்புறம் என்ன என்ன இரவு உணவு, சாரி இரவு வணக்கம். இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்களா? ஷிஃப்ட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? வீட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? எப்படியும் ஷிஃப்ட்டில் இருக்கவங்களாம் பார்ப்பாங்க, டைம் பாஸ் ஆகணும்ல. நாங்களே இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த கொரோனா டைம் வந்ததுக்கப்புறம் உடம்பு எல்லாருக்கும் எல்லாருக்குமே வீக்னஸாக போயிடுச்சு. லேசாக நாலு லைன் நாலு தப்பி நடந்தாலே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, இளைக்குது. இந்த மாதிரி இம்யூன் பவர் யாருக்கும் இல்லை. டக்கு டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வருது. அதுவும் சின்ன வயசு பிள்ளைங்க தான் ஹார்ட் அட்டாக்லேயே போகுது. கடவுள் பாரு, இவ்வளோ பெரிய உருவத்தை கொடுத்து இத்தினூண்டு ஹார்ட்டை கொடுத்து வச்சிருக்காரு. ம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கக்கூடாது இல்லையா? ஒரு ரெண்டு மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்கக்கூடாது. கிட்னி ரெண்டு, ஆ வேற என்னென்ன ரெண்டு கிட்னி ரெண்டு, சிறுநீரகம் ரெண்டு, இது மாதிரி கொடுத்த மாதிரி ஹார்ட்டே ரெண்டு கொடுத்துருக்கலாம்ல. ஒன்று பழுதானா ஒன்று யூஸ் ஆகிற மாதிரி. ஹார்ட்டை மட்டும் ஒன்று வச்சு விட்டாரு. ஒரு குட்டியாக ஒரு ஹார்ட்டு, அதில் ஒரு நாலு அறைகள் வேறு, மேல் அறைகள் ரெண்டு, கீழ் அறைகள் ரெண்டு, மொத்தம் நாலு. ம் அந்த நாலுலேயுமே ரத்த ஓட்டம் போகிறதுக்கு ரெண்டு பாதை. இதில் தான் வாழறதுக்கு எவ்வளோ போராட்டம் நம்மளுக்கு, மனுஷனாக வாழறதுக்கு.
போதும் போதும், ஒரு ஹார்ட்டே போதும். அதுக்கே வந்து ரொம்ப ஆயில் தாங்க முடியல. ம் ரெண்டு ஹார்ட்டாக இருந்ததுன்னா அதுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆயில் தரணும். நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதனால தான் கடவுள் போதும்னு நிறுத்திட்டார் போல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளே, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். புதுசாக பார்க்குறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ஃபேமிலியில் கூட ரெண்டு மூணு செல்ஸ் இருக்கும்ல, செல்லுகள் இருக்கும்போது என்ன பண்ணணும், அப்படியே அந்த அந்த செல்லையும் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, யார் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன ஊர், என்ன வேலை பார்க்குறீங்களா, படிக்கிறீங்களா, மெசேஜில் டைப் பண்ணுங்க பார்ப்போம். நாளைக்கு சாட்டர்டே, இருபத்தி மூணு, நாளைக்கு இருபத்தி நாலா சாட்டர்டே. எங்கள் குரூப் மெம்பர்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலையே. மெசேஜ் அது லைவ் போடும்போது ஓடி போடுறாங்க, வேலைக்கு போயிட்டாரான்னு தெரியலையே. எங்கள் சங்கத்து உறுப்பினர் எங்கே இருந்தாலும் ஆஜராகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அசீஸ் எங்கே இருக்கீங்க? அசீஸ் லைவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? வீட்டில் தூங்கிட்டு இருக்கீங்களா? தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, லைக் கொடுத்துருங்க சேனலுக்கு.
வாருங்கள் நண்பரே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வந்தவங்க ஓடி விட்டீர்களே பின்னங்கால் பிடரில் இடிக்க. சார் செம்ம செம்ம. பாயிங் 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 தொடர் பதிவு. கீழே குனிஞ்சு எழுதிட்டு தான் இருக்கிறேன். சும்மா வரைஞ்சிட்டு இருக்கேன். எழுதலாம் இல்லை, எனக்கு கிறுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆஹா, முருகர் படம். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி என்னை முருகா. பாருங்க எம்பிட்டு அழகா. அழகுனாலே அது முருகர் தான். எம்பிட்டு அழகு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தன் என்று அடா அடா. முருகருடைய இதுதான் போட்டிருக்காங்க. திருச்செந்தூர் வைகாசி விசாகம், பழனி முருகன் கோயில் வைகாசி விசாகம், சுவாமிமலையில் விசாகம், திருத்தணியில் விசாகம், பழமுதிர் சோலையில் வைகாசி விசாகம். ஆறு நட்சத்திரங்களும் ஒன்று சேர்ந்த நாள் தான் வைகாசி விசாகமா? ம். ஆறுபடை வீடுகளையும் அன்னைக்கு ஃபேமஸ்ஸு. காவடி விழா தான் ஃபஸ்ட்டு. காவடினால அது முருகருக்கு தான்ப்பா. காவடியின் பயன்கள் போட்டிருக்கு. முருகப்பெருமான் விழா என்றாலே காவடி இல்லாமல் இருக்குமா? அவருக்கே உரிய காவடி ஆட்டம் இருக்குமே. காவடியில் பல வகைகள் உண்டு. காவடி எடுப்பவர்கள் அலகு குத்தி கொள்வதும் உண்டு. காவடி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்பார்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் பன்னீர் காவடி. மனதில் உள்ள குறைபாடுகளை நீக்கும் தங்க காவடி எடுப்பதன் மூலம் நீடித்த புகழை பெறலாம். அப்போ கண்டிப்பாக பழனிமலைக்கு போனீங்கன்னா தங்க கா தங்க காவடி எடுக்கிறீங்களோ இல்லையோ, அந்த தங்க தேர் இருக்கு இல்லையா, அதை இழுக்கிறது சிறப்பு தான். சர்ப்ப காவடி குழந்தை செல்வத்தை தரும். மயில் காவடி வீட்டில் உள்ள குடும்ப பிரச்சனைகளை நீக்கும். பழக்காவடி தொழிலில் லாபத்தை கிடைக்க செய்யும். சந்தன காவடி நோய் நொடியை தீர்த்து வைக்கும். அலங்கார காவடி திருமண தடைகளை நீக்கி நல்ல மன வாழ்க்கையை தரும். பாருங்க, திருமண தடைகளை நீக்கணும்னா அலங்கார காவடி எடுக்கணுங்க வயசு பசங்க. Hi Muthukumar, hi, hello, how are you? வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா முத்துக்குமார்? புஷ்ப காவடி எடுப்பதன் மூலம் மனதின் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் ஏதாவது மனசில் நினைக்கிறீங்க அப்படின்னா புஷ்ப காவடி எடுக்கணுமா?
சர்ப்ப காவடி, அதாவது நாகத்தோட வடிவம் வச்சு காவடி எடுத்தால் குழந்தை செல்வம் கிடைக்குமா. குழந்தை இல்லாதவங்க வந்து சர்ப்ப காவடி எடுக்கணுங்க. சர்ப்பம்னா நாகம், சரியா? அப்புறம் மயில் காவடி வந்து குடும்ப பிரச்சனைகளை நீக்கும். பரவாயில்லையே, ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு இது. மயில் காவடி தான் அதிகம் பேர் எடுக்கிறாங்க. குடும்ப பிரச்சனை வந்து மயில் காவடி. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி. பன்னீர் காவடி உள்ள காவடி மனதில் குறைபாடுகளை நீக்கிறதுக்கு வந்து பன்னீர் காவடி எடுக்கணுங்க. மனக்குழப்பத்தில் உள்ளவங்க. ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு இது சொல்லிட்டாங்க. முருகர் என்றாலே அழகுதான். ஆறு நட்சத்திரங்கள் கூடிய விசாகம். ஏன் முருகப்பெருமானுக்கு விசாகம் சிறப்பானது என்றால், முருகப்பெருமான் ஆறு முகங்களை உடையவன். விசாகம் ஆறு நட்சத்திரங்கள் ஒருங்கு கூடிய ஒன்று ஒளி பொருந்தியது. அதனால் இந்நாள் சோதி நாள் எனவும் அழைக்கப்படுவதுண்டு. உயிர்களுக்கு நேரும் மின்னலை நீக்கும் பொருட்டு சிவன் நெற்றி கண்ணில் ஆறு முகங்களாய் தோன்றி திருவிளையாடலால் குழந்தையானது. இந்நாளில் மக்கள், பிராணிகள், தாவரங்கள் எல்லாம் ஓருயிராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மை உணர்ந்தே இந்நாளின் கருத்தாகும். இந்நாளும் திருமணியின் அனுமனும் மகானும். போயிட்டு வந்தாச்சா? உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ,
உங்களுக்கு என்ன வேணும் நான் எடுத்துட்டு போறதுக்கு?
இது சார்ஜர் போடு. அதில் சார்ஜ் ஏறுதா?
ஆ, அதுக்கு தனியாக நாங்கள் போடுறது, அதில் தான் போடணும்.
ஆ,
ஒரு சார்ஜர் தான் நீ எடுத்துட்டு போயிட்டல, இருக்கா?
அதிலே போடு. இது சார்ஜர் எடுத்து நான் திரும்பி மறந்துடுவேன் நான். அந்த இது எடுத்துரு. அந்த இதை எடுத்துட்டு
அப்புறம் எடுத்து வை. அதுக்கு புது டைரி எடுக்குவா?
புது டைரி எங்கே இருக்கு?
அதான் புது டைரினா ரொம்ப புது டைரிலாம் இல்லை, அது இப்போ அதிகமாக எழுதாம வச்சுருக்கல, அதுதான் புது டைரி.
எப்போ போட்டால் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கு.
மேலேருந்து நீ சொன்னல அப்பதான் போட்டேன்.
மேலே இருந்தா
போயிட்டு எக்ஸ்டென்ஷன் இருக்கான்னு பார்த்தேன், கருப்பு கலரு அந்த சின்ன ஒயரு, அது கனெக்ட் இல்லை, சின்னது துணூறு இருக்குல்ல, என் கை அளவுக்கு இந்த அளவுக்கு நீளமா அது இல்லையே, இந்த ஃபோன் கூட உள்ளது.
எது? அது
அதுக்கு போட்டு போயிருக்கலாம் நீ. சார்ஜர் ஃபோன்
ஆஃப் பண்ணி இது பண்ணிட்டு சின்ன சீப்பு இருக்கா இங்க?
ஆ இருக்கு பாரு, பெரிய சீப்பா இருக்கு.
சின்னதுதான் வேணும்.
என்னது இதுதான் மேலே கண்டது.
சின்ன சீப்பு அந்த பர்ஃப்யூம் எடு.
ஆ அது இடையில இடையில இது வருதும்மா, க்ளோஸ் பண்ண விட மாட்டேங்குது.
நெட் ஆஃப்ல இருக்குல்ல,
நெட்டு ஆஃப்ல தான் இருக்கு.
விடு, அப்படியே வச்சிரு. எதுக்கு இப்போ திறக்கிறாத நீ? இப்போ அடிக்க வேண்டாம், எனக்கு பூச வேண்டாம் வேண்டாம்.
உனக்கெல்லாம்
இப்போ என்ன மயிருக்கு நீ இப்போ பூசுற? பகல்ல பூசு.
காலையில பகல பூசணும்னா நைட்டு நீ எடுத்து வச்சுக்கிறியா?
பகல்ல காலைல நீ பூசி போக வேண்டியதானே?
எப்படி பூசிட்டு போவோம்?
இப்போ எதுக்கு போய் பூசுற? பேஸ்ட்டா படுத்து தூங்குறதுக்கு எதுக்குன்னு
திருப்பி திருப்பி அப்புறம் இதே என்ன சொல்றது?
சீப்பு சின்ன சீப்பு பெரிய சீப்பு ஏதோ ஒன்று கொடுத்து
ஏ
ஏன் கடை அடிக்கலையா?
அடைக்கல, ஆள் தேடிட்டு இருக்கோம். அடைக்க
அடிக்கிறது எப்படித்தான் அதான் அக்கா இருக்கேன், எடுத்து வச்சுக்கிருக்கேன்.
புதன்கிழமை தரீங்க, என்னாச்சு?
ஆ ஆமாக்கா, நாளைக்கு சாயந்தரம் தரேன் சம்பளம்.
போன புதன்கிழமை போய் இந்த புதன் போன புதன்கிழமை போய் இந்த புதன்கிழமை போய் அடுத்த புதன்கிழமை
பாரா
ஆமா
டெய்லியும் வாங்கிட்டு தான் இருக்காங்க, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்காத இனிமேல். காசு கொடுத்தா அடுத்தது கொடு.
அது வந்தால் தான் நான் கொடுக்குறதுக்கு வாங்குறதுக்கு.
ஆமா ஆமா. ரயில் எங்க வாங்கினேன்? ரயில் அவர் செலவுக்கு வாங்கிட்டு இருக்காரு.
எல்லா கடையும் எல்லா கடையிலையும் போய் வாங்கிட்டு இருக்கு.
எல்லா கடையிலும் வாங்குறேன்.
அப்புறம் அப்புறம் குடிக்காம இது புழங்காமலா இருக்கீங்க? டீ குடிக்காம பால் குடிக்காம எல்லாம் பால் வாங்காம
அது குடிச்சுட்டு தான் இருப்பாரு. நான் இப்ப பாரு உட்கார சொன்னா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவேன், இறங்கிருவேன்னா வரல பாருங்க.
இது எடுத்துக்கிறியா?
சீப்பா
சீப்பு தான் தேவை.
என்ன பண்றது?
இந்தா இந்தா புதன்கிழமை மட்டும் போனால் அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆளே காணோம்.
பாரு மேனா காலையில எந்திரிச்சோன்னு வேலைக்கு அங்கிட்டு போறோம், கரூருக்கு இங்கிட்டு இல்ல.
நான் போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு வரியா? அது என்ன கணக்கு?
கலர் சீப்பு ஒன்று எடுத்து வச்சிடறேன் நான்.
இல்ல ஏழு மணி ஆயிருது. ஆறரைக்கு தான் அங்க சட்டியே கழுவுறோம்.
சின்ன சீப்பு இல்லாட்டி அதுலேருந்து ப்ரௌன் அந்த பர்பிள் கலர் ஒன்று இருக்கிறது.
ஆறு மணி ஆறே காலுக்கு. இது எவ்வளோக்கா?
இது இந்த இதை எடுத்து இது கலர்
எதுப்பா
இருபது ரூபாவா?
எதுப்பா? இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
அவர் மட்டும்தான் பார்க்குறோம் உங்களை. நேற்று நைட்டு பத்து மணிக்கு வந்தீங்களா வேலைக்கு போயிட்டு? ரெண்டு பேரும் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனீங்க பார்த்தோம்.
நேற்று பத்து மணிக்கு வரல, பத்து மணி ஆயிருச்சாங்க.
அது
ஆறே காலுக்கு ஆறு ஆறு மணி ஆறு மணிக்கு சட்டி கழுவுனா எடுத்து வச்சுட்டு அந்த அந்த ஆறரை ஆயிடுது.
ம்
மி மில்கட்டிலிருந்து பைபாஸ் கரூர் வந்து அப்புறம் வர்றதுக்கு அந்த அந்த லேட் பண்ணிடுவார். இந்த வரைக்கும் உடச்சிட்டு கொடுங்க. அங்கிட்டு வேலைக்கு போகிறேன், இங்கிட்டுனா தெரியும்.
உடச்சலாம் இல்லை, உடச்சி தான் எடுக்கணும். அது அப்படியே எடுத்துங்க இருபத்தஞ்சி ரூபா.
ம்
அப்படியே எடுத்துங்க இருபத்தஞ்சி ரூபா ஒரு பேக்கு ஒரு இது.
உடச்சா எப்படி எனக்கு போதும், ரெண்டு போதும். உடச்சு நான் முழுசெல்லாம் ஒன்றும். காலையில் பஸ்ஸுக்கு வர கணக்கு இல்லை. உட்கார சொன்ன கடை வீதியில போய் படுத்துக்கிட்டாங்க பாருங்க, ஒத்தையில வரட்டும்னு.
யாரு ம் இப்பெல்லாம் கேட்ட பூட்டல.
நான் சொன்னேன் வந்துருவேங்கன்னு சொல்லி கூட போய் படுத்துக்கிட்டாங்க பாருங்க. நான் இந்த ஒத்தையில என்ன நடந்து போறது அங்க வரைக்கும்
இங்கேருந்து அங்கே தானே விடு. வே வருது.
எதை வராது இருந்தாலே நானே உட்காருங்கன்னு சொன்னேன், வந்துருவேன்னு.
வயசாகி போச்சு, உட்கார முடியல.
வயசு ஆகுது வயசு.
வேலைக்கு போச்சா ஊருக்கு போச்சான்னு கேட்டேன் ராசாத்திட்ட. எங்கேயோ வேலைக்கு தான் போகிறாங்க, ஆனால் எங்கே போகிறாங்கன்னு தெரியல.
ஆமாம், இங்கிட்டலாம் போகிறதில்ல நாங்கள் யார் வேலைக்கு.
ம்
ஒரு நாளைக்கு தர்றாங்க, ஒரு நாளைக்கு பஸ் வந்துட்டு நம்ம வந்து பஸ்ஸு காசு கேட்டால் கொத்தனார் மேஸ்திரினா கொடுத்துதே ஆகணும்.
ம்
வேலைக்கு ஆள் தேவைன்னா ரொம்ப இது பண்ணுறாங்க. எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. சரி எங்க
காசு வாங்கினியா இல்லையாங்க வேலைக்கு போன இடத்துல?
அதானக்கா வாங்கினதா ட்ரெயின் முந்நூறுரூவா வாங்குறாரு.
ம்
வாரத்துக்கு அது கழிச்சது போக எனக்கு ஒரு ரெண்டு நேரம் அரை அரை நேரம் தான் வேலை.
ம்
ரெண்டு நாள் போய் வேலை இருக்கும்போதெல்லாம் கேட்கும்போது அந்த அண்ணன் வேலை எனக்கு தரல, உங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் தான் வேலைன்ட்டாரு. என்ன பண்ணுறது, அதெல்லாம் அப்படி ஆகி போச்சு. நோம்பிக்கெல்லாம் காசே இல்லை செலவுக்கு தெரியுமா.
ம்
டெக்ஸுக்கு போனேன், மாட்டு பொங்கனி வீட்டு பொங்கனிக்கெல்லாம் செலவுக்கு வீட்டு செலவுக்கு வேணும்னு.
ம்
என்னங்க
ஒரு நாள் ரெண்டு டீ ரெண்டு டீ ஒரு பால் வாங்குனீங்களா லாஸ்ட்டா நைட்டு வந்து?
எவ்வளவு வரைக்கும் இது எவ்வளவு அது எழுதிட்டீங்களா?
நான் எழுதலை.
ஆ ஆமாம்.
ரெண்டு டீ ஒரு பால். அதுலேயே பாலுக்கு நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனீங்களா? அந்த காசு தான் இது.
ம்
அதுக்கப்புறம் என்ன வாங்குனீங்க?
அதுக்கப்புறம் வந்து இவர் ஒரு பருப்பு வடை வாங்கினதாக சொன்னார். ஒரே ஒரு பருப்பு வடை மட்டும், டீ குடிக்கலன்ட்டாரு.
சரி, ஒரு நாள் டீ டீ குடிச்சாரே பீடி வாங்கினாரு, அது காசு கொடுக்குறாரு.
அவ்வளோதான்.
இப்போ
இப்போ வந்து என்ன இந்த இதுக்கு எடுத்துக்கோங்க, வரிக்கு ரெண்டு எடுத்துக்கோங்க, கேக் பேட் மட்டும் எழுதுங்க.
ஆ
ரெண்டு வரிக்கு எடுத்துக்கோங்க, ஆறாயிரம் பன்னெண்டு.
ஆ வந்து அஞ்சு ரூபா தரணுமா?
இது மட்டும்
இதுக்கு மட்டும் அஞ்சு ரூபா தான்.
இதுக்கு எழுதிக்கோங்க. ஆ
அஞ்சு ரூபா தரணும். அதே இருபது ரூபா கொடுத்தீங்களே.
வரிக்கு மட்டும் எடுத்துக்கக்கா.
ஆ
இதுக்கு எவ்வளோ எடுத்துக்கிட்டீங்க?
இதுக்கு தான்ப்பா நான் இருபது ரூபா எடுத்துக்கிட்டேன்.
இதில் அஞ்சு.
அதில் இதில் அஞ்சு, அதில் ஒரு பன்னெண்டு.
ஆமாம், எவ்வளவு?
ஆ பன்னெண்டு அஞ்சு பதினேழு.
பதினேழு. அது எழுது.
ம்
பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு
பதினேழு. ஆ, ரெண்டு அஞ்சு எவ்வளோ?
ரெண்டு அஞ்சு பத்து ரூபாக்கா.
ஏய்
ஏக்கா இது எவ்வளோ? ஆறாயிரம் பன்னெண்டு.
பன்னெண்டு, அதில் ஒரு அஞ்சு,
ஆ பதினஞ்சு பன்னெண்டு.
பதினேழு தான் நான் சொன்னேன்.
ஆமாம் பதினேழு தான்.
நான் முடிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
நானும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இல்லை வரிக்கையை நான் கம்மி பண்ணுறேன்.
ம், பண்ணு பண்ணு, சீக்கிரம் கொடுக்க பாரு.
ஆமாக்கா நாளைக்கு தான் சம்பளம். இங்கே பாருங்க, நான்
புதன்கிழமை நீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு.
வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, நாளைக்கு தான் வாங்குவேன், நாளைக்கு சாயந்தரம். அதனால இந்த பரமிட்ட ஆளுங்களெல்லாம் நம்பக்கூடாது, பூரா புறாடுகளாக இருக்காங்க.
ம்
விட்டா ஆளை வேலைக்கு வர சம்பளம் தர போறீங்க, சும்மா உட்கார வச்சா தர போறாங்க.
ம்
அப்படிலாம் இருக்கு. ஆனா அந்த வரைக்கும் வந்தீங்கன்னா பரவாயில்ல, ராம வீட்டுக்கு போயிருங்க.
இருக்கு நான்
ஆமா.
அது தண்ணியே வரல, நான் ஊற்றிட்டேன்பா.
சரியா லாக் பண்ணல, அதனால தான் வரல.
அம்மா மெலிசா போகுது.
லாக் ஆக மாட்டேங்குது.
அதனால தான் நான் அதை ரிஸ்க் எடுக்க விரும்பல. நான் காமிச்சி அதை எடுத்துட்டு காமிச்சிட்டு விட்டு போயிட்டேன். அடிச்சடிச்சு பார்த்தா எனக்கு கை வலிக்கல அது மாதிரி இருந்துச்சு. நான்.
உள்ளார காய்ந்து கிடக்கும்.
சின்னது.